முருகர் துணை. Samy Realestate, பல்லடம். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு குண்டடம் தாராபுரம் போகிற என்ஹெச்சில் துத்தேரிபாளையம் கிராமத்தில் அமைஞ்சிருக்குங்க. பல்லடத்துலேருந்து 10 கிலோமீட்டர். என்ஹெச் அப்படிங்கிறனால 10 நிமிஷம் நம்ம ட்ராவல் பண்ண முடியும். என்ஹெச் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில், துத்தேரிபாளையம் கிராமத்தில் 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற என்ஹெச் ரோடு. மிக குறைந்த விலையில் சைட்டு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். மேலும் உங்கள்கிட்ட வீடு, காடு, தோட்டம், சைட் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பலாம். மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாம். இதாங்க அந்த சைட்டு. 30 அடி ரோடு. சைட் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணாமல் இருக்கிறனால உங்களுக்கு வீடியோவில் அப்படி தெரியுது. இதே சைட்டு க்ளீன் பண்ணி ஒரு வீடு ஆயிடுச்சுன்னா இதோட மதிப்பே வேறு. இன்றைக்கி இந்த ப்ரைஸ் இருக்குது, ஃப்யூச்சரில் மிகப்பெரிய லெவலில் வளரும். இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 7708510211. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள்கிட்ட வீடு, காடு, தோட்டம், சைட்டு விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாம். Samy Realestate, பல்லடம். குறைந்த விலையில், அதாவது 60,000க்கு இந்த சைட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. க்ளீன் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த சைட்லேருந்து என்ஹெச் ஒரே கிலோமீட்ரு, பல்லடம் 10 கிலோமீட்டருங்க. நன்றி, வணக்கம்.